வணக்கம், welcome to Bullet Man Organic Farm. இன்னைக்கு வீடியோவில் நம்ம கோழிக்கு ஃபீட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
இப்போ கோழிக்கு தேவையான இறையெல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கிறேன். நல்லா சாப்பிடுது கோழி. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஃபென்ஸ் போட்டு வெளியில் விட்டு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்காண்டி தான் கோழியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் ஃபென்ஸ் போடலை, ஆள் கிடைக்கல. அதனால் இப்போ வரைக்கும் உள்ளே இருக்குது. கூடிய விரைவில் வந்து வெளி மேய்ச்சலுக்கு போயிடும் கோழி.
ஏய் வாங்க. இன்னைக்கு இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கோழிக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் வந்து நோய் இல்லாமல் இருக்கும். நம்ம நேற்று சொன்ன மாதிரி இந்த தண்ணி ட்ரம்மையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு ஷடவுன்றதுனால கரண்ட்டு ஒயரில் பட்டுட்டு இருந்த அந்த முள் மரத்தெல்லாம் வெட்டியாச்சு. இன்னைக்கு வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இல்லைன்னா முள் மரத்தில் பட்டு அப்பப்போ ஃபயர் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு அதை க்ளீன் பண்ணியாச்சு.
இங்க பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
குப்பைக்குழி குப்பைக்குழி ரெடி பண்ணுது.
எதுக்கு குப்பை குழி?
குப்பைக்குழி கோழிக்கு.
நாட்டுக்கோழி வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த குப்பைக்குழி. ஏன்னா நாட்டுக்கோழியை குப்பை கோழின்னு சொல்லுவாங்க. இந்த குப்பை வந்து நல்லா மக்குனதுக்கப்புறம் அதுலேருந்து கரையான் வந்து உற்பத்தி ஆகும். கரையான் வந்து கோழிகளுக்கு வந்து ஒரு நேச்சுரல் புரோட்டீன் சோர்ஸ். அதனால் இந்த கரையான் சாப்பிட்டு வளர்கிற கோழி வந்து நல்ல ஆரோக்கியமாக வளரும். இப்போ சமீபத்தில் ஆழ்துளை கிணறு ஒன்று ஓப்பன் ஆகி கிடக்கிறத பார்த்தேன். ஆக்சுவலாக அந்த ஆழ்துளை கிணறை வந்து போட்டிருந்தவங்க கரெக்டாக மூடி போட்டு மூடி வச்சுருந்தாங்க. ஆனால் மதுப்பிரியர்கள் வந்து அதை வந்து திறந்து போட்டுட்டு போயிட்டாங்க. அதை இப்போ நம்ம அதை எடுத்து அந்த மூடி எடுத்து கரெக்டாக மூடியாச்சு. My dear குடிமகன்ஸ், அங்கே வர்றது உங்கள் பிள்ளைகளாக கூட இருக்கலாம். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதே போல் உங்கள் ஏரியாவில் ஏதாவது போர்வெல் திறந்திருந்து அதை நீங்கள் மூடினீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.